இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் தான் இப்படிப்பட்ட நபரை காதலிக்க வேண்டும் என ஒரு பிம்பம் வந்து சென்றிருக்கும். தன் மனதிற்கு பிடித்த நபர் வாழ்க்கையில் வந்து சென்றிருப்பார்கள். அதில் சிலர் தனக்கு பிடித்த நபரை பார்த்ததும் அவர் மீது காதலில் விழுவார்கள். சிலரோ பல நாட்கள் பழகிய பின்னர் அவர்கள் மீது காதல் தோன்றும். இந்த பதிவில் 12 ராசியை சேர்ந்தவர்கள் எப்படி காதலில் விழுவார்கள் என தெரிந்து கொள்வோம். மேஷம். மேஷ ராசியினர் எதிலும் தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடியவர்கள். அப்படி இருக்கையில் இவர்கள் காதல் என்று வரும்போது சமயங்களில் முதல் பார்வையில் கூட யார் மீதாவது காதலில் விழுந்துவிடக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்களிடம் சாகச ஆர்வமும் புதிய செயல்களில் ஈடுபடும் ஆர்வமும் அதிகம் இருக்கும். இதுபோன்ற விஷயங்கள் காதல் உறவுகளில் வேகமாக ஈடுபட வைக்கிறது. ரிஷபம். ரிஷப ராசியை சேர்ந்தவர்கள் பொதுவாக பிறர் மீது அக்கறையும் பொறுமையுடன் செயல்படக்கூடியவர்கள். இவர்கள் ஒருவரை காதலிக்க தொடங்கும் முன் தன் நம்பிக்கை பெற்ற நபராக இருக்க வேண்டும் என நினைப்பதோடு நீண்ட கால மகிழ்ச்சி, பாதுகாப்பை கருத்தில் கொண்டு தான் காதலிப்பார்கள். மிதுனம். மிதுன ராசிக்காரர்கள் தன் ராசி அடையாளத்தைப் போல இரட்டை இயல்பை கொண்டவர்களாக இருப்பார்கள். காதல் விஷயத்தில் அசாதாரணமான அணுகுமுறை கொண்டவர்கள். மனதை விட அறிவின் அணுகுமுறை இதில் இருக்கும். ஒருவரின் செயல் சலிப்பை தரக்கூடியதாக அல்லது பழகுவதில் உற்சாகம் இல்லை என்று உணர்ந்தால் அவர்களை விட்டு விலகுவார்கள். இவற்றை பூர்த்தி செய்யும் நபர்களை காதலிப்பார்கள். கடக ராசி. நீர் அடையாளமான கடக ராசியை சேர்ந்தவர்கள் பிறர் மீது அரவணைப்பு, பாதுகாப்பும் ஆழமான உறவுக்காக இயங்கக்கூடியவர்கள். இவர்கள் ஒருவரை காதலிக்க அதிக நேரத்தை எடுத்துக் கொள்வார்கள். தன் வாழ்க்கை பாதுகாப்பானதாக, மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்குமா என உறுதி செய்த பின்னர் காதலிக்கத் தொடங்குவார்கள். சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்கள் காதலில் ஆர்வமுடையவர்கள். பொதுவாக இவர்கள் ஆளுமை திறனுடன் இருந்தாலும் ஒருவரின் நேசத்துக்குரியவர்களாகவும் மதிப்பு மிக்கவர்களாகவும் உணர்ந்தால் அவரை காதலிக்க தயங்க மாட்டார்கள். கன்னி ராசி. கன்னி ராசிக்காரர்கள் காதல் விஷயத்தில் மிகவும் பொறுமையாக இருப்பார்கள். தனக்கு பிடிந்த நபரிடம் உன்னிப்பாக தான் விரும்பும் விஷயங்கள் இருக்கின்றனவா என கவனிப்பார்கள். பிறரின் வற்புறுத்தலுக்காக காதலிக்க மாட்டார்கள். நிதானமாக அந்த நபரை ஆராய்ந்து காதலிப்பார்கள். துலாம். துலாம் ராசியினர் எதிலும் நேர்மை மற்றும் சமநிலையுடன் இருக்க நினைப்பவர்கள். தன்னைப் போல பிறர் மீது அன்பை செலுத்துகின்ற, தன் மீது அக்கறை கொண்ட நபர் மீது விருப்பம் இருக்கும். தன் மகிழ்ச்சியையும் வாழ்க்கையின் பாதுகாப்பையும் உணர்ந்து செயல்படுவார்கள். விருச்சிகம். விருச்சிக ராசியினர் தனிப்பட்ட வாழ்க்கையை விட காதல் விஷயத்தில் கவனமாக இருப்பார்கள். காதலை பொக்கிஷம் போல நினைப்பவர்கள். இவர்கள் அழகை விட தான் காதலிக்க நினைக்கும் நபர் மீது முழுமையான நம்பிக்கை ஏற்படும் வரை நேரத்தை எடுத்துக் கொள்வார்கள்.
புதிய உறவுகளை தழுவுவதற்கு முன் சற்று தயக்கம் காட்டுவார்கள். தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்கள் பல சமயங்களில் சாகச மனநிலை கொண்டவர்களாக இருப்பார்கள். சுதந்திர மனநிலை அதிகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட மனநிலை கொண்டவர்களிடம் தான் அதிகம் பிணைக்கப்பட வாய்ப்புள்ளது. தன் சுதந்திரத்திற்கு ஆபத்து அல்லது தடை என உணர்ந்தால் அவர்களிடமிருந்து பின்வாங்க தொடங்குவார்கள். மகரம். சனி பகவான் ஆளக்கூடிய மகர ராசியினர் ஒழுக்கமானவர்களாகவும் விவேகமானவர்களாக இருப்பார்கள். காதல் விஷயத்தில் மெதுவாகவே செயல்படுவார்கள். இவர்கள் காதலை விட நீண்ட நாள் இலக்குகளுக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடியவர்கள். அதனால் காதல் விஷயத்தில் அனைத்து வித விஷயத்தையும் ஆராய்ந்து செயல்படுவார்கள். கும்பம். கும்ப ராசியினர் காதல் விஷயத்தில் மெதுவாக செயல்படக்கூடியவர்கள். இவர்கள் சுதந்திரமாக இருக்க வேண்டும் என நினைக்கக்கூடியவர்கள். காற்று ராசியான இவர்கள் மனிதாபிமானம், சுதந்திர மனப்பான்மை கொண்ட நபர் மீது ஈர்ப்பு இருக்கும். ஆனால் உடனே காதலிக்க தொடங்குவதில்லை. மீனம். மீன ராசியினர் அதிகம் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகவும் கற்பனை உலகில் இருப்பவர்கள். தன் உணர்வுகளை மதிக்கக்கூடிய, அன்பு காட்டக்கூடிய நபர்கள் மீது விருப்பம் கொள்வார்கள். பெரும்பாலும் தோழமையுடன் பழகும் நபரிடம் காதல் மலரும்.